அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானா மதுரை செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேபிடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Sivaganga Nagar T Pudur defender Mohanraj brother சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. T Pudur defender Mohanraj brother brother சார்பாக
சீட்டடியில் கைதட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் டி புதூர் டிபெண்டர் மோகன்ராஜ் ஸ்ரீதர் ராஜ் தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட மானா மதுரை வட்டம் செய்குளத்தூர் வெட்டருவா சார்பாக
எழுதிருக்க சொல்லிடு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் டி புதூர் டிபெண்டர் மோகன்ராஜ் ஸ்ரீதர் ராஜ் தினேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானா மதுரை வட்டம் செய்களத்தூர் வெட்டருவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அதில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை சிங்கமா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய தமிழ்நாடு கௌரவ தலைவர் அண்ணன் சிவகங்கை நகர் கே டி ஆர் வெள்ளி பாத்திரக்கடை உரிமையாளர் அண்ணன் மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்னி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்னி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிவகங்கை நகர் டி புதூர் டிபெண்டர் மோகன்ராஜ் ஸ்ரீதர் ராஜ் தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிவகங்கை சீமை மானா மதுரை வட்டா செய்களத்தூர் வெட்டருவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போர் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் டி புதூர் முனி பிரதர்ஸ் இளைஞர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக நாராயண கோனார் மகன் பாண்டி கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை வாரி வழங்குகின்ற அத்துணை இளைஞர்களுக்கும் அத்துணை வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சிவகங்கை நகர் டி புதூர் முனி பிரதர்ஸ் இளைஞர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நாராயண கோனார் மகன் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாநில கௌரவ தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சூரான மலையாண்டி கோனார் நினைவாக பாண்டி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் செய்களத்தூர் வெட்டருவா சார்பாக இருநூத்தி ஒன்று. டி புதூர் டிபண்டர் மோகன்ராஜ் ஸ்ரீதர் ராஜ் தினேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்னி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேபிடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் செய்களத்தூர் வீர தமிழச்சி அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வேதி கம்பளம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக
சிறப்பு பரிசில் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வேதி கம்பளம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடுமாங்குடி உருளி ஆரம் வேதி கம்பளம் ஆரம் யுகே சம்பளம் அவர்கள் சார்பாக முனி காலை சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா வாழ் ஒக்கூர் நண்பர்கள் அண்ணா நகர் சீனு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மலேசியா வாழ் ஒக்கூர் நண்பர்கள் அண்ணா நகர் சீனு சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு கொடுத்தா இப்படித்தான் கொடுக்கணும். லம்பு லம்பா கொடுக்கணும். ஐயாயிரம் பத்தாயிரம் ஐநூறு ஆயிரத்தெல்லாம் கொடு. ஐநூறு ஆயிரம் சரியா வராது.
சிறப்பு வரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டின் உரிமையாளர் நல்லேந்த நாடு ஏபிஎஸ் பாசப்பறவை அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று டி புதூர் மோகன்ராஜ் ஸ்ரீதர் ராஜ் தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முனி பிரதர்ஸ் இளைஞர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். T Pudur defender Mohanraj, defender Sridhar Raj, defender Dinesh அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் வெள்ளி பாத்திரக்கடை உரிமையாளர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா வாழ் ஒக்கூர் நண்பர்கள் அண்ணா நகர் சீனு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளித்த கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காலையா?
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் யூரோ மொபைல் சார்பாக கட்டில் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். Euro mobiles Euro mobiles Euro mobiles சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு கட்டில் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கை
பனங்காடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அண்ணன் பனங்காடி ராஜசேகர் பேரவை சார்பாக அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் சிறப்பு பரிசாக நத்தபுரக்கி நாடு என்ன மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
உங்கள வீரர்களின் ஊக்க மருந்து.
புகழ் மலேசியா வாழ் ஒக்கூர் நண்பர்கள் அண்ணா நகர் சீனு சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்னி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டினுடைய உரிமையாளர் நல்லேந்த லாடு ஏபிஎஸ் பாசப்பறவை அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக டி புதூர் மண்ணின் மைந்தர்கள் டிபண்டர் மோகன்ராஜ், டிபண்டர் ஸ்ரீதர் ராஜ், டிபண்டர் தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. டி புதூர் மண்ணின் மைந்தர்கள் முனி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நாராயண கோனார் மகன் பாண்டி கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சூரான மலையாண்டி கோனார் நினைவாக பாண்டி சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானா மதுரை வட்டம் சைகளத்தூர் வீர தமிழச்சி அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானா மதுரை வட்டம் செய்களத்தூர் வெட்டருவா சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வேதி கம்பளம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடுமாங்குடி உருளி ஆரம் வேதி கம்பளம் சார்பாகவும் ஆரம் யுகே சம்பளம் அவர்கள் சார்பாகவும் முடி காலை சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அம்மன் வட்டி ஆட்ட நாயகன் கவி கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக நத்த புரக்கி நாடு காளி குரூப் உரிமையாளர் விஷ்ணு கோனார் சார்பாக ஊதிக்குளம் தங்கபாண்டி கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த பேப்பர் போல அங்க தூக்கி போட்டு நீ சொல்ல முடியாது.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து
மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாப் பிரதர் சார்பாக
வெற்றி கோப்பை. சீட்டியடிகள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரன் பாப் பிரதர்ஸ் சார்பாக எஸ் எம் டேஞ்சர் பாய் சார்பாக வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வழித்த கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்புக்கு வருகின்றிருக்கின்றார் டி புதூர் டிபெண்டர் மோகன்ராஜ் அவர்களுக்கும், டிபெண்டர் ஸ்ரீதர் ராஜ் அவர்களுக்கும், டிபெண்டர் தினேஷ் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியடியில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
டி புதூர் மண்ணின் மைந்தர்கள் defender Mohanraj, defender Sridhar, defender Dinesh அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் வாடி மாடு புகழ் சிவல் புஞ்சை அண்ணன் அருணகிரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வாடி வாசல் புகழ் சிவல் புஞ்சை அருணகிரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக லாஸ்ட் பார் போர் மினிட், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணன் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று மதிப்புள்ள டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு வரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக வேலூர் முருக பாஞ்சான் ராஜேந்திரன் சேர்வை மாப்பிள்ளை சித்தூர் சித்தலூர் சிம்பு சார்பாக ஐநூத்தி ஒன்று இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
டி புதூர் மண்ணின் மைந்தர்கள் டிஃபெண்டர் மோகன்ராஜ் அவர்களுக்கு, டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு, டிஃபெண்டர் தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மைக்கு சவுண்ட் வைக்கப்ப.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் முள்ளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட், கடைசி இரண்டே நிமிடம். இந்த மாட்டிற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு ரூபாய் ஆறாயிரத்தி ஒன்றை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என் பாண்டி அவர்கள். என் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க வருது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மானாமதுரை செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி சூரான பாண்டியம்மாள் மணி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரவுண்டு
சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக உங்களது கரகோசை.
கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை ஊக்கம் வருது.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீர கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரம் விளைந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.